நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் துபாயைச் சேர்ந்த பூஜா. எனக்கு சமீபத்தில் நடந்த ஒரு அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நான் இன்றளவும் அனுபவித்த அந்த நிலையில்தான் இருக்கிறேன். இன்று நான் பிராணாயாமம் செய்தபோது மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பித்தேன். வழக்கமாக அதிகாலை 4 மணிக்கு மூலமந்திர ஜபம் செய்வேன். இன்று நான் அதை தவறவிட்டேன். அதனால் தினசரி பிராணாயாமம் பயிற்சி செய்யும் போது அதை கேட்கலாம் என்று நினைத்தேன். பிராணாயாமத்தின் போது நான் உள்மனதில் மூல மந்திரத்தை கேட்டு ஜபித்துக் கொண்டிருந்தேன். என் எண்ணங்கள் கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடையில் ஊசலாடுவதை நான் தெளிவாக கண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி உடனடியாக என்னை நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்து நான் நிகழ்காலத்தில் இருந்தபோது ஸ்ரீ பகவான் என்னிடம் பேசத் தொடங்கினார். நான் கடந்த காலத்தில் இருக்கும்போது நான் இல்லை என்பதை உணரவும் புரிந்து கொள்ளவும் கேட்டார். நான் நிகழ்காலத்தில் இருக்கும்போது தான் வாழ்கிறேன். அவர் என் சுவாசத்தை உணர வைத்தார். என் இதயம் நன்றியால் நிறைந்ததால் என்னால் அழுகையை நிறுத்த முடியவில்லை. நிகழ்காலத்தில் என்ன இருக்கிறது, விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதை எனக்கு சொல்லி அனுபவிக்க வைத்ததற்காக நான் நம் இறைவனுக்கு நன்றி கூறினேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் விழிப்பு என்பது ஒருவர் நிகழ்காலத்தில் இருக்கும் போதும் ஒருவர் தனது சுவாசத்தை அனுபவிக்கும் போதும் உள்ளது என்று என்னிடம் கூறினார். எவ்வளவு நேரம் அழுதேன் என்று எனக்கு தெரியவில்லை. பின்னர் அது மிகவும் அழகாக நிலையாக மாறியது. நான் பார்த்த ஒளி மிகவும் அழகாக இருந்தது. மூல மந்திரத்தின் ஒலி கேட்கும் போது என் உடலின் ஒவ்வொரு அணுவும் மூல மந்திரத்தை உச்சரிப்பது போல் இருந்தது. நான் அந்த நிலையில் இருக்க விரும்புகிறேன். மிக்க நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.